சட்டமைய நண்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா lockdown போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அது வந்து உண்மையா அப்படின்ற ஒன்றை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நாளைக்கு வந்து தமிழகத்துல எத்தனை கேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது இந்த கோவிட் சம்பந்தமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் இந்த lockdown ன்றது வந்து சாத்தியமான்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மறக்காம இந்த வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல இன்னைக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட கோவிட் கேசஸ் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்திருக்கு. இது மாதிரி வந்து கண்டிப்பா ஃபியூச்சர்ல கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த கோவிட் கேசஸோட அந்த எண்ணிக்கையை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அது வந்து ஒரு ஹைக்கா வருது. ஆகையால இப்போ இருக்க இந்த சூழலுக்கு lockdown போட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட தேர்தல் இன்னும் ஒரு ஆறு நாட்களுக்குள்ளதான் இருக்கு. அப்படி lockdown போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஆளும் கட்சியை பாதிக்கும். காரணம் என்னன்னா ஆல்ரெடி ஒரு lockdown ஏ வந்து மக்களால தாங்க முடியல. மீண்டும் lockdown அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா இது வந்து ஒரு தேர்தலில் ஒரு இம்பாக்ட் தரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போடாம இருக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா தேர்தல் முடிந்த உடனே lockdown போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்துல ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க செக்ரட்டரி கூட ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி அதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் வந்து வாய்ப்பு இருந்தா வந்து அதற்கான அந்த ஒரு வழிவகையெல்லாம் செய்வோம். அது வரைக்கும் வந்து நீங்க இந்த மாஸ்க் போடுறது, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோவிடுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணமோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மீண்டும் lockdown வந்தா கண்டிப்பா நாடு தாங்காது. என்ன நடக்குது அப்படின்றத காத்திருந்து பார்ப்போம். மறுபடியும் வந்து lockdown ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த அளவு ஒரு பீப்புள்ஸை வந்து பாதிக்கும்ன்ற ஒரு விஷயத்த நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். மறுபடியும் வந்து இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பா இணைப்பில் இருங்க. இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து ரெகுலரா போடுறதுக்கு ட்ரை பண்றேன். தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.